குற்றம், பாவம், தவறு எவன் செஞ்சாலும் எவன் செஞ்சாலும் தண்டனை கிடைக்கணும். இந்த இந்த காலத்தில் தண்டனை கிடைக்கிறது இல்லை. தண்டனை கிடைக்கணும். யாராக இருந்தாலும் தண்டனை கிடைக்கணும். அவன்கிட்ட கோடி இருக்குது, லட்சம் இருக்குது, எதுவுமே இல்லை, பிச்சைக்காரன் அப்படிலாம் கிடையாது. யாராக இருந்தாலும் தண்டனை கிடைக்கணும். தண்டனை கிடைச்சே ஆகணும். அப்புறம் எதுக்கு கோர்ட்டு, போலீஸு, ஸ்டேஷனு, வக்கீலு எல்லாத்தையும் இடித்து தள்ள வேண்டியதானே? நாற்பது மாவட்டத்தில் எல்லாத்தையும் இடித்து தள்ள வேண்டியதானே? நூற்றம்பது கோடி மக்களும் திருடட்டும், கொள்ளையடிக்கட்டும், லஞ்சம் கொடுக்கட்டும், லஞ்சம் வாங்கட்டும், ஊழல் பண்ணட்டும். எல்லா நூற்றம்பது கோடி பேருக்குமே நல்லா இருப்பாங்களே, நல்லா இருக்கட்டும், எல்லாத்துக்கும் எல்லாமே கிடைக்கட்டும். மனுஷனா பிறந்து இந்த உடம்பு ஒரு நாள் பிறந்து ஒரு நாள் மண்ணுக்கு மண்ணோட மண்ணாக இருக்கிற அழிஞ்சிரும். மூச்சு அழியாது, நிலையானது, உண்மையானது, ஆத்மா நிலையானது. நாங்கள் எதுக்கு இப்படி கஷ்டப்படணும்? கஷ்டப்படலாம், ஆனால் துன்பப்படக்கூடாது. எல்லாமே இந்த உலகத்தில் இருந்தும் எல்லா வழியும் மனுஷனுக்கு கிடைக்கணும். துன்பப்படக்கூடாது. இந்த நாலு வருஷம் ஆட்சி அப்படிதான். திராவிட முன்னேற்ற கழகம் நாலு வருஷம் ஆட்சி அப்படிதான். சிந்திச்சு ஓட்டி போடணும். ஆமாம், செஞ்சு தான் ஓட்டி போடணும். எங்கே ஓட்டு போடுறீங்க? ஓட்டு காசு வாங்கி ஓட்டு போடுறீங்க. அடி முட்டாள். இலவச பேருந்து விலைவாசி ஏற்றிட்டாங்க. அடி முட்டாள் தனம். சட்டமன்ற தேர்தலுக்கும் இலவச பேருந்துக்கும் மாதம் ஆயிரம் ஆயிரம் ரூபாய்க்கும் என்ன என்ன சம்பந்தம்? ஒன்றும் கிடையாது. சட்டமன்றத்தை யார் பாதுகாக்கிறாங்களோ அவங்கள்ட்ட தான் ஒப்படைக்கணும். பாதுகாக்க போகிறாங்களோ அவங்கள்ட்ட தான் ஒப்படைக்கணும். தமிழக வெற்றி கழகத்துக்கிட்ட ஒப்படைக்க போகிறோம். வேற யார்கிட்ட ஒப்படைக்கணும்? சிவபெருமான்கிட்டயா, இயேசுகிட்டயா, அல்லாவிட்டையா, வேளாங்கண்ணி மாதாட்டையா, சமயாபுரத்துட்டையா, வேற யார்கிட்ட? என்ன மாதிரி ஆளுங்களும் தமிழ்நாட்டில் இருக்காங்க, இல்லாமலாம் கிடையாது. நூற்றம்பது கோடி நினச்சி பாருங்க, சிந்திச்சு பாருங்க. மனுஷனா மனுஷியானா நல்லதை மட்டும் செய்யுங்க, நல்லதை மட்டும் நினைங்க. கெட்டதுக்கு கெட்டது, கெட்டது அழியும், தீமை அழியும், பாவம் அழியும், குற்றம் அழியும், அழியணும், அழியும். ஏன்னா எனக்கு கெட்டதா கெட்டது நடந்துச்சு, கெட்டது அழியணும், அழிக்கணும்னு நினச்சாச்சு. கடவுள் நம்பிக்கையோட தான் நான் பேசுகிறேன். கடவுள் கொடுக்குற தைரியத்தில் தான் பேசுகிறேன். சிவபெருமான், இயேசு, அல்லாஹ் கொடுக்குற தைரியத்தில் தான் பேசுகிறேன் பேசுகிறேன். ஓட்டுக்கு லட்ச லட்சமாக கோடி கோடியாக காசு கொடுத்தாலும் தமிழக வெற்றி கழகத்துக்கு ஓட்டு போடுங்க.